ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய ஷாப் நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய தி சென்னை சில்க்ஸ் தாங்க வந்திருக்கோம். இன்றைக்கி நம்ம தி சென்னை சில்க்ஸ் வந்து சூப்பர் சூப்பரான அழகழகான சாரீஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அது ஆடி ஆஃபரில் பார்க்க போகிறோங்க. சூப்பராக இருக்கும். நீங்கள் பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் ஆடி போயிடுவீங்க, அசந்து போயிடுவீங்க. அப்படி ஒரு கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஜஸ்ட் உங்களுக்கு 248 ருபீஸ்க்கு செம்ம கலெக்ஷன்ஸ் வந்து இருந்துச்சுங்க. அதை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணுங்கிறக்காகவே இந்த வீடியோவில் நான் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நான் ஷேர் பண்ண போகிறேன். சஃபுல்லாக தான் வந்து பார்க்க போகிறோம். ஏதோ ஒரே பீஸு ஒரே ப்ரைஸில் இருந்து நம்ம பார்க்க போகிறது கிடையாது. சஃபுல் கலெக்ஷன்ஸ் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். எல்லா ரேஞ்சஸ்லேயுமே வந்து ஆஃபர் இருக்குது. ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ளாட் 50% டிஸ்கவுண்ட்டில் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து கொடுத்துட்ருக்காங்க. எல்லாத்துலேயும் டேக் வந்து உங்களுக்கு மென்ஷன் ஆகிடும், பார்த்துக்கோங்க. இது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய ஸ்பெஷலெல்லாம் போட்டுகிட்டே இருக்காங்க. நான் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு காமிக்கிறேன். வீடியோவில் பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கும் புக் பண்ணலாம். இல்லை நீங்கள் வந்து வீடியோ கால் ஆப்ஷனும் இருக்குது, சரிங்களா? ஸ்க்ரீன்ஷாட் போட்டுட்டு நீங்கள் வாட்ஸ்அப் ஆர்டர் கூட நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இல்லைங்க நான் கலெக்ஷன்ஸ் வந்து லைவாக பார்க்கணும், வீடியோ கால் மூலமாக வந்து பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக பண்ணுறாங்க. அதுவும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைபருக்காக ஸ்பெஷலாக வந்து கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பராக வந்து காமிச்சிட்ருக்காங்க. ஏன்னா நம்ம போடக்கூடிய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு நிறைய பேர் நம்ம சேனலை பார்க்குறாங்க. அதாவது கோயம்புத்தூர் மட்டும் இல்லாமல் அதர் ஊர்கள்லேருந்தும் பார்க்கும்போது நாங்கள் எங்களோட சப்ஸ்கிரைபருக்கு நம்ம என்ன பண்ண முடியும்னு பார்க்கும்போது தான் அவங்க வீடியோ கால் மூலமாக நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ கால் ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், இதுதான் நான் சொன்ன ஒரு சாரீ. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆஃபரோ ஆஃபருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் சாரீ 900க்கு சேல் பண்ணிகிட்டு இருந்தது. இப்போ வந்து ஆஃபரில் 1+1 ஆஃபர் அப்படிங்கும்போது நம்ம பார்த்திங்கன்னா இது வந்து 450 சம்திங் வரும். அந்த மாதிரி தான் வந்து கொடுத்துருந்தாங்க. நான் கூட 450 அப்படி தான் நான் நினச்சிட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற அக்கா தான் சொன்னாங்க, இல்லவே இல்லை, அந்த 450 அந்த ரேஞ்சில் இருந்துமே உங்களுக்கு பாதி தான் வரும். இது வந்து இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் இப்போ நம்மளுக்கு ஆஃபர் போயிட்டுருக்கக்கூடிய ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 248 ருபீஸ் மட்டும்தான் அப்படி சொன்னாங்க. நான் கூட டவுட்டாக இருந்துச்சு, அக்கா நீங்கள் நல்லா கேட்டுட்டு சொல்லுங்கக்கா அப்படி சொன்னோன்னா, இல்லை நான் போய் செக் பண்ணிவிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போய் அங்கே ஸ்கேனரில் போய் செக் பண்ணிட்டு வந்தாங்க. இதோட ப்ரைஸே வந்து பார்த்திங்கன்னா ஆஃபர் போட்டிருக்கிறனால 248 ருபீஸ்க்கு தான் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் கலருன்னு பார்த்திங்கன்னா ஒரு 5 கலர் வந்து அவைலபிளாக இருக்குது. அதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி 4-5 கலர் மட்டும்தான் இதில் வந்து அவைலபிளாக இருக்குது. மேபி நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும்போது கண்டிப்பாக கலெக்ஷன்ஸ் இருக்க வாய்ப்பு இருக்குது. சப்போஸ் இல்லை அப்படின்னாலும் வேறு கலெக்ஷன்ஸ் வேறு ஆஃபர்லாம் கூட பார்த்திங்கன்னா நம்ம ஷாப்பில் வந்து இருக்கும். நீங்கள் அந்த மாதிரி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா வந்து கம்மி கலெக்ஷன்ஸ் இருக்கும்போது டக்கு டக்குன்னு மூவ் ஆகிறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குங்க. நிறைய பேர் வீடியோ போடுறோம், ஸ்டாக் முடிஞ்சிருச்சு அப்படின்னா ஃபேக் வீடியோ அப்படிலாம் வந்து சொல்கிறீங்க. நான் எதுக்காகங்க ஃபேக் வீடியோ நம்ம போட போகிறோம்? அங்கே என்ன ஆஃபர் இருக்கோ என்ன கலெக்ஷன்ஸ் இருக்கோ அதை மட்டும்தான் வந்து ஷேர் பண்ண போகிறோம். ஃபேக்காக போட்டோன்னா அதில் எந்த யூஸுமே எங்களுக்கு கிடையாது. அதனால் ஃபேக் வீடியோ இது கிடையாது. அங்கே என்ன ஆஃபர் இருக்கோ என்ன கலெக்ஷன்ஸ் இருக்கோ அதை ஷேர் பண்ணுறேன்.
ஒரு ஷாப்புங்கும்போது கலெக்ஷன்ஸ் நம்ம வீடியோ போடுறோம், ரீல்ஸ் போடுறோம், எதையாவது ஒன்று பார்த்து டக்கு டக்கு டக்குன்னு கலெக்ஷன்ஸ் வந்து முடிஞ்சிடும். சரிங்களா? இந்த கலெக்ஷன்ஸ்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா வேறு நெக்ஸ்ட் கலெக்ஷன்ஸ் நீங்கள் அந்த மாதிரி தான் நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும். அதனால் நாங்கள் ஃபேக் வீடியோ அந்த மாதிரிலாம் எதுவும் நாங்கள் ஷேர் பண்ணுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அது என்ன இருக்கோ அதை சொல்கிறது தான் எங்களோட ஒர்க்கு. என்ன ஆஃபர் இருக்கோ, என்ன கலெக்ஷன்ஸ் இருக்குதோ அதை நம்ம வந்து காமிக்க போகிறோம். இல்லாத ஒன்றை சொல்கிறதுனால அதில் எங்களுக்கு எந்த யூஸும் கிடையாது. அதனால் வந்து ஃபேக் வீடியோலாம் நம்ம போட போகிறதும் கிடையாது. சரிங்களா? கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய தி சென்னை சில்க்ஸ்லேருந்து இந்த கலெக்ஷன்ஸ் பார்க்குறோங்க. இது மட்டும் இல்லை, இனிமேல் நம்ம ஷாப் ஃபுல்லாக நிறையா ஆஃபர் போயிட்டுருக்குது. ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிகிட்டே இருக்கேன். நம்ம சென்னை சில்க்ஸோட ஆஃபர்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா கமெண்ட்டில் வந்து தி சென்னை சில்க்ஸ்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ரெகுலர் அப்டேட் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும், நீங்கள் ரெகுலராகவே வேறு வேறு கலெக்ஷன்ஸ் போடுங்கன்னு சொன்னாலும் தாராளமாக நான் ஷேர் பண்ணுறேன். இது மட்டும் இல்லைங்க, சென்னை சில்க்ஸில் வந்து இப்போ வந்து சுடிதார் மெட்டீரியல், அப்புறம் வந்து உங்களுக்கு ரெடிமேட் சுடிதார், ஃப்ராக்கு, அப்புறம் பார்த்திங்கன்னா நைட்டிஸ், இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. உங்களுக்கு ஏதாவது வேணும், நீங்கள் கலெக்ஷன்ஸ் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டாலுமே ஃபீட்பேக்காக வந்து கமெண்ட்டில் கொடுங்க. நீங்கள் கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் நீங்கள் என்ன மாதிரியான ஃபீல் பண்ணுறீங்க, எந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறத என்னால் வந்து தெரிஞ்சுக்க முடியும். அடுத்த வீடியோவில் உங்களுக்காக நான் அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணுறேன். aadi offer சூப்பர் சூப்பராக கொடுத்துட்ருக்காங்க. உண்மையாகவே தி சென்னை சில்க்ஸ் மாதிரியான ஒரு ஆஃபரை வந்து யாராலையும் கொடுக்க முடியாது. கலெக்ஷன்ஸும் ப்ரீமியமாக கொடுத்து ஆஃபரையும் பயங்கரமாக கொடுக்குறாங்க. உண்மையாகவே ஸ்பெஷல் தாங்க. சென்னை சில்க்ஸோட ரெகுலர் கஸ்டமராக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அவங்களோட என்ன சொல்கிறது, அந்த தரம், அப்புறம் வந்து அதோட ப்ரைஸு, அதெல்லாம் வந்து உண்மையாகவே சான்ஸே இல்லை. இதெல்லாம் பாருங்கள், உங்களுக்கு டிஷ்யூவில் வந்துடும். சரிங்களா? பார்டரோடு வந்துடுது. எல்லாத்துலேயுமே உங்களுக்கு ப்ரைஸ் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். 25% டிஸ்கவுண்ட் அப்படின்னா அதுலேயே மென்ஷன் ஆகிருக்கும். 50 அப்படின்னா அதுலேயும் மென்ஷன் ஆகிருக்கும். சரிங்களா? இதெல்லாமே ஆஃபருக்கான வந்த கலெக்ஷன்ஸ் தான், ஆஃபர் கலெக்ஷன்ஸ் தான். 545 ருபீஸில் கொடுத்துருக்காங்க. இதுலையுமே உங்களுக்கு கான்ட்ராஸ்டான பார்டர் வந்துடும். இல்லை இந்த மாதிரி நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா இதெல்லாமே உங்களுக்கு செல்ஃபாக ப்ளவுஸ் வந்துடும். அருமையான ஒரு கலெக்ஷன்ஸு 1325 ரூபா ரேஞ்சில் வந்து இந்த கலெக்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் வந்து நம்ம அந்த சாஃப்ட்னஸ் வந்து நல்லா ஃபீல் பண்ண முடிஞ்சதுங்க. நல்லா இருக்கு இல்லையா? எல்லா கலெக்ஷன்ஸுமே சூப்பராக இருக்குங்க. நான் நிறையா எடுக்கணுங்கிறது தான் என்னோடய ஆசை. ஆனால் ரெகுலராகவே வீடியோ கொடுக்கணும். அடுத்தடுத்து நீங்கள் பார்க்கக்கூடிய வீடியோவுமே பார்த்திங்கன்னா நம்ம ஆஃபரோடு தான் வந்து காமிக்க போகிறோம். இந்த மாதம் ஃபுல்லாகவே aadi offer பயங்கரமாக களை கட்டி இருக்குது. ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தது எல்லாமே ஆஃபர் கலெக்ஷன்ஸ் தான். எல்லா சாரிக்குமே ஆஃபர் இருக்குங்க. ஸ்க்ரீன்ஷாட் போட்டுக்கோங்க. நான் வந்து ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன். ரெண்டு நம்பர் இருக்குது. அந்த ரெண்டு நம்பரில் நீங்கள் எந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணாலோ இல்லை நீங்கள் வீடியோ கால் பண்ணாலோ உங்களுக்கு வந்து உடனுக்குடனே வந்து உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் வந்து கிடைக்கும். தி சென்னை சில்க்ஸ்லேருந்து நான் சொன்ன மாதிரி வேறு ஏதாவது கலெக்ஷன்ஸ் நீங்கள் பார்க்கணுன்னாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு ஷுவராக வந்து ஷேர் பண்ணுறேன். இது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறையா பயங்கரமான ஆஃபர்ஸ் எல்லாம் இருக்குது. பட்டு சாரிக்கெல்லாம் வந்து ஆஃபர்லாம் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் நீங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் கூட நான் வந்து உங்களுக்காக ஷேர் பண்ணுறேன். 25%, 50% இந்த ஆஃபர் எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். Bye friends.